இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சில பேருக்கு வந்து இந்த ஏவல் பண்ணிட்டாங்க, செய்வினை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுவோம், உங்களுக்கு தெரியும். அவங்க எப்படின்னா ஒரு சுயமாக இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு மாதிரி இருப்பாங்க, சரியாக வேலை செய்ய முடியாது, உடம்பு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு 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 சுறுசுறுப்பு இருக்காது, சரியாக தூங்க மாட்டாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ யாருக்கு இந்த மாதிரி காற்று கருப்பு பேய் பிசாசு பிடிச்சிருக்குது, இல்லை ஏவல் பிடிச்சிருக்குது, செய்வினை பண்ணிவிட்டாங்க, திருஷ்டி ஓவராக போச்சு, இல்லை அடிக்கடி உடம்பு இந்த மாதிரி அமானுஷ்யத்தினால உடம்பு கெட்டு போகுது, அமாவாசைக்கு ஒரு மாதிரி பண்ணுறாங்க, பௌர்ணமியில் ஒரு மாதிரி ஆகுறாங்க, கிருத்திகை அன்னைக்கு அப்படி இதெல்லாம் வந்து இருக்கும் பாருங்கள். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த இது அவங்களுக்கு இந்த அமானுஷ்யத்துடைய அந்த அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த அமானுஷ்யத்துடைய பவரு, அந்த தாக்கம் குறையும். இது எல்லாம் வந்து ஊர் சைடில் செய்கிற ஒரு மெத்தேடு தான். இதில் மந்திரம் கிந்திரம் எதுவுமே கிடையாது. அது இப்போ எல்லாமே கடை சரக்கு தான். இதை செஞ்சு பாருங்கள். இது ஒரு பாரம்பரிய முறை, நிறைய குடும்பங்களில் ஊர் பக்கங்களில் இந்த மாதிரி செய்யறது உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சில பேருக்கு வந்து இந்த ஏவல் பண்ணிட்டாங்க, செய்வினை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுவோம், உங்களுக்கு தெரியும். அவங்க எப்படின்னா ஒரு சுயமாக இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு மாதிரி இருப்பாங்க, சரியாக வேலை செய்ய முடியாது, உடம்பு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு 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 சுறுசுறுப்பு இருக்காது, சரியாக தூங்க மாட்டாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, இல்லை தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை சோம்பேறியாக இருப்பாங்க. இது மாதிரி வழக்கத்தை விட மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இது வந்து மருத்துவர்கிட்டலாம் காட்டியிருப்பாங்க. எப்பவுமே இந்த மாதிரிலாம் ஆகும்போது முதல்ல மருத்துவரை பார்க்கணும், அதுதான் கரெக்டு. மருத்துவரை பார்த்துட்டு அதுலேயும் சரியாக ஆக மாட்டேங்குது அப்படின்னும் போது நான் சொல்கிற ஒரு விஷயத்த செய்யலாம். இது இந்த அமானுஷ்யத்தினால, அதாவது கெட்ட சக்தியினால் இந்த மாதிரி ஆகிறது உண்டு. இதுக்கு வந்து எப்படின்னா தேக ஏவல், அதாவது உடம்புல ஏவல் விட்டுருக்காங்க, இல்லை உடம்புல செய்வினை பண்ணியிருக்காங்க, இல்லை உடம்புல ஏதோ ஒரு காற்று கருப்பு வந்துடுச்சு, இல்லை இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யம் அவங்கள தாக்கிடுச்சு, இவ்வளோதான் விஷயம். மெடிக்கலாக பார்த்தோம், பார்க்கணும், பார்த்தோம், ஆனால் அதில் எதுவும் குணமாகலை அப்படின்னா நம்ம மாற்றாக இதை செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா இதுவும் வந்து நான் வழக்கமாக சொல்கிறது தான், எல்லாமே ஈஸின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அந்த மாதிரி தானே சொல்கிறோம், ஈஸியாக இருக்கணும், ஈஸியாக ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கணும் தானே சொல்லுவோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சில பொருள் தேவை. ஒன்றும் இல்லை, கஷ்டமானதெல்லாம் கிடையாது, ஈஸியான கடை சரக்கு தான். அதாவது வேப்ப எண்ணெய் ஒரு 1/4 கிலோன்னு வச்சுக்கோமே. வேப்ப எண்ணெய் 1/4 கிலோ, கடல் எண்ணெய் 1/4 கிலோ, இழுப்பெண்ணெய் 1/4 கிலோ. நல்லா தெரிஞ்சிச்சா? வேப்பெண்ணெய் 1/4 கிலோ, கடல் எண்ணெய் 1/4 கிலோ, இழுப்பெண்ணெய் 1/4 கிலோ. மூணும் ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. 1/4 கிலோ 1/4 கிலோ வாங்கி எல்லாத்தையும் ஒன்றா கலந்துங்க. ஒன்றா கலந்து அடுப்பில் வச்சு அந்த எண்ணெயை காய்ச்சிருங்க. முறிக்கணும். அது வந்து நம்ம 3 எண்ணெயும் கலந்து அடுப்பில் நல்லா கொஞ்சம் சூடு ஏற்றுனீங்க, அப்படியே புகை வரா மாதிரி, அது அப்படியே ஒரு மாதிரி ஆகிடக்கூடாது. அது இந்த வடை முறுக்கு சுடுற மாதிரி ஆகிடக்கூடாது. ஓரளவுக்கு சூடு வந்த உடனே அவ்வளோதான், ஆஃப் பண்ணி அந்த எண்ணெயை எடுத்து வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும், நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின உடனே தயாராக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் 2 பொருள் தேவை. என்னென்னா, அதாவது லைனிங் துணி, இந்த ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு தைப்பாங்க இல்லையா, அந்த லைனிங் துணி வந்து நமக்கு தேவை. கருப்பு கலர், சிகப்பு கலர். இது ஒரு நமக்கு தேவையான ஒரு ஒரு மீட்ரு ஒரு மீட்ரு வாங்கிக்கிங்க. நமக்கு அரை அரை மீட்ரு வேணும். இதில் ஒரு விலை கம்மி தானே, அது ஒரு 30-40 ரூபா தான் பொழுது ஒரு மீட்ரு. ரெண்டு இதுலேயும் வாங்கி ஒரு அரை அரை மீட்ரு தனியாக எடுத்து வச்சு அதை வாங்கினதுமே முதல்ல என்ன பண்ணுங்க, அதை நல்லா தோச்சிருங்க. ஏன்னா அதில் ஒரு கஞ்சி தன்மை இருக்கும், கொஞ்சம் மொடமொடப்பு இருக்குது இல்லையா, அது இருக்கக்கூடாது நமக்கு. நல்லா தோச்சி சாதாரண நம்ம சாதாரணமாக பயன்படுத்துகிற துணி மாதிரி அது ஆயிடணும். அது நல்லா நீங்கள் ஒரு 2-3 வாட்டி நல்லா தோச்சிங்க அப்படின்னா போதும், அது அந்த கஞ்சியெல்லாம் போயிட்டு சாதா துணி மாதிரி சுருங்கி வேற போயிடும். அது அந்த மாதிரி தான் நமக்கு வேணும். இப்போ இந்த துணியை ரெடி. இப்போ நம்ம செய்ய போகிறது என்றைக்குன்னா உங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாளில் தான் அந்த பரிகாரம் செய்யணும், மற்ற நாள் செய்யக்கூடாது. சரிங்களா? இப்போ இந்த கலந்து ஆற வச்சிருக்கிற எண்ணெய் இருக்குது பாருங்கள். இப்போ யாருக்கு இந்த மாதிரி காற்று கருப்பு பேய் பிசாசு பிடிச்சிருக்குது, இல்லை ஏவல் பிடிச்சிருக்குது, செய்வினை பண்ணிவிட்டாங்க, திருஷ்டி ஓவராக போச்சு, இல்லை அடிக்கடி உடம்பு இந்த மாதிரி அமானுஷ்யத்தினால உடம்பு கெட்டு போகுது, அமாவாசைக்கு ஒரு மாதிரி பண்ணுறாங்க, பௌர்ணமியில் ஒரு மாதிரி ஆகுறாங்க, கிருத்திகை அன்னைக்கு அப்படி இதெல்லாம் வந்து இருக்கும் பாருங்கள். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா இந்த எண்ணெயை உடம்பு முழுக்க நல்லா தேய்ச்சி விடணும். தலை உடம்பு கிடம்பு எல்லாம் தேய்ச்சி, அதை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்ல, அவ்வளோதான். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரியே நம்ம வந்து அது சம்மந்தப்பட்டவருக்கு, அது ஆணோ பெண்ணோ சின்னவங்களோ பெரியவங்களோ யாருக்காக இருந்தாலும் சரி, எண்ணெய் தேய்ச்சி விட்டுடுங்க. எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு எவ்வளவு கம்மியாக பார்த்தாலும் ஒரு 3/4 மணி நேரம் அந்த உடம்புல அந்த எண்ணெய் இருக்கணும். தலை கை காலெல்லாம் நம்ம எண்ணெய் அப்படியே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க அதே தான் இது. அது அது வந்து நல்லெண்ணெய் ஏதோ தேய்ப்பாங்க, இதுக்கு இந்த எண்ணெய் இந்த இதை கலந்த எண்ணெயை தேய்க்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுங்க, நல்லா தேய்ச்சி ஒரு 3/4 மணி நேரம் ஊறின பின்னாடி தயாரானோன்னே இந்த துணி சொன்ன பாருங்க, இந்த சிகப்பு கலர் துணி, கருப்பு கலர் துணி, இந்த 2 துணியை வச்சு தலை கை காலெல்லாம் அந்த துணியால் துடைக்கணும். நம்ம எண்ணெய் உடம்பு பூரா எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெய் என்ன பண்ணணும், இந்த துணியை தொடச்சி தொடச்சி கை கால் தலை, தலை பக்கம் கால் பக்கம் மறைமுக இடங்கள் எல்லா இடத்துலையும், குறிப்பாக வந்து இந்த எண்ணெய் எங்கெல்லாம் இருக்கணும்னா இப்போ மறைமுக இடங்களெல்லாம் நல்லா எண்ணெய் இந்த எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறைமுக இடங்களெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த துணியால் துடைக்கும் போது அந்த இடத்துலலாம் சுத்தமாக உடம்பு முதுகு இதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லா இடத்தையும் அந்த எண்ணெயை பூரா தொடச்சி இந்த துணியில் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த துணியை என்ன பண்ணணும், ஒரு பாண்டு இல்லை ஒரு இரும்பு சட்டி இல்லைன்னா அந்த முறம் எதுலையாவது வச்சு கொளுத்தி விட்டுடணும். அந்த துணியை கொஞ்சம் கற்பூரம் போட்டு கொளுத்திட்டா அது எரிஞ்சு போகும், அவ்வளோதான். இவங்க குளிக்கலாம். இதை சம்மந்தப்பட்டவங்களே செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்போ இப்போ இந்த கொளுத்தி விடுறதெல்லாம் யாராவது கூட பண்ணலாம், அது தப்பு இல்லை.
இவங்க போயிட்டு சீக்கா போட்டு குளிச்சிக்க வேண்டியதான். ஷாம்பு போட்டு இல்லை, சீக்கா போட்டு குளிக்கணும். விஷயம் இதுதான். தலைக்கு சீக்கா போட்டு குளிச்சுட்டு அப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்படினாலும் இருந்துக்கலாம். இந்த மாதிரி சனி ஞாயிறு, சனிக்கிழமை செய்யலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை, 2 நாளும் செய்யணும்னு சொல்ல வரல. ஒன்றும் சனிக்கிழமை செய்யணும், இல்லை ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க, மற்ற நாட்கள் வேண்டாம். இது எப்போ செய்யணும்னா மதிய வேலையில் செய்யணும். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லது. காலையில் செய்யலாம், இல்லை சாயந்தரம் செஞ்சுக்கலாம். ஆனால் உச்சிகால வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த 12லேருந்து 1 மணி அந்த டைமுக்கு செஞ்சால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அந்த இது பரிகாரம் தான். இது மாதிரி வந்து ஒரு 12 தடவை 15 தடவைக்கு இதை செய்யணும். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை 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 ஏதாவது 1 2 விட்டுட்டாலும் பரவாயில்ல, அப்படியே அப்புறம் அப்புறம் பண்ணிக்கலாம். இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமை இப்படி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இது அவங்களுக்கு இந்த அமானுஷ்யத்துடைய அந்த அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த அமானுஷ்யத்துடைய பவரு, அந்த தாக்கம் குறையும். இது எல்லாம் வந்து ஊர் சைடில் செய்கிற ஒரு மெத்தேடு தான். இதில் மந்திரம் கிந்திரம் எதுவுமே கிடையாது. 3 விதமான எண்ணெய் வேணும், வேறு ஒன்றும் இல்லை. அதில் கண்டிப்பாக வேப்பெண்ணெய் இருக்கணும், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் இருக்கணும், அப்புறம் வந்து இழுப்பெண்ணெய் இருக்கணும். இந்த மூணுத்தையும் சம எடை கலந்துக்கணும். ஆனால் எண்ணெயை வந்து முறிச்சிடணும், சூட்டில் காட்டி முறிச்சிடணும். முறிச்சிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்க வேண்டாம். இந்த துணி வேணும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க உடுத்திருக்கிற துணியிலே துடைப்பாங்க. உடம்பு பூரா தொடச்சி கொளுத்தி வச்சாங்கன்னா அது அப்படி அப்படியே இதாகும். நம்ம இப்போ அப்படி வேண்டாம். ஏன்னா சில துணி இப்போ இருக்கிற துணிலாம் பாலிஸ்டர் அந்த மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. காட்டன் தான் இருக்கணும். அதுதான் நல்லா வந்து இதை பூரா தொடச்ச உடனே அந்த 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 துணி வந்து எண்ணெயாக ஆகிடும் நல்லா. இந்த இப்போ நம்ம உடம்புல இருக்கிற எண்ணெயெல்லாம் அதில் தானே உரியுது, அதனால் எண்ணெய் ஆகிடும். அதை வச்சு நம்ம கொளுத்தி விட்டுட்டு நம்ம பாட்டுன்னு குளிக்க வேண்டாம். இல்லைன்னா இவ தொடச்சிட்டு இவங்களை குளிக்க விட்டுட்டு இருக்கிறவங்க கொளுத்தி விடலாம். அந்த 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 இதை கொளுத்தி விட்டுட்டு தூக்கி குப்பையில் போட்டுற வேண்டியதான். அது கொஞ்சம் எரிஞ்சும் எரியாமையும் போனாக்கா நல்லா எரியிற மாதிரி பார்க்கணும். பாதி தான் எரிஞ்சு பாதி எரியலைன்னாலும் பரவாயில்ல, தூக்கி அதாவது நெருப்பு அணைஞ்ச பின்னாடி எங்கே குப்பையில் போட்டால் குப்பை எரியாமல் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன், எடுத்து போட்டுற வேண்டாம். இதை வந்து தொடர்ந்து சந்தர்ப்பத்தில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த அமானுஷ்ய பிரச்சனைகள் தீரும். இது ரொம்ப வந்து ஒரு எளிமையான ஈஸியான வழி. நம்ம சொல்கிறது எல்லாமே அப்படி தான் சொல்லுவோம். அது இப்போ எல்லாமே கடை சரக்கு தான். இதை செஞ்சு பாருங்கள். இது ஒரு பாரம்பரிய முறை. நிறைய குடும்பங்களில் ஊர் பக்கங்களில் இந்த மாதிரி செய்யறது உண்டு. இதே மாதிரி அமாவாசைக்கும் செய்யலாம். அதை கரெக்டு, அமாவாசைக்கு செஞ்சுக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி எப்படா குளிக்கிறது, அப்பா அம்மாலாம் இருக்காங்களேன்னா சில பேர் அப்பா அம்மா இருந்தால் இதுக்கெல்லாம் குளிக்க மாட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. இது பரிகாரம், அதனால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சம்மந்தப்பட்டவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாகிறதுக்கு மெடிக்கலாக பார்த்துட்டோம் நடக்கலைன்னா இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். இன்னொன்று, இதை பொதுவாகவே செய்யலாம். இவங்களுக்கு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. சராசரியாக இருக்கவங்க கூட செய்யலாம். நல்லா தூக்கம் வர்றதுக்கு, பசி இருக்கிறதுக்கு, நமக்கு வந்து சுறுசுறுப்பு வர்றதுக்கு, சோம்பேறித்தனம் போகிறதுக்கும் இதை செய்யலாம். இப்படி பாதிக்கப்பட்டவங்க தான் செய்யணும்லாம் கிடையாது. ஏன்னா இது மருந்து கிடையாது. இது வந்து ஒரு முறை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல இது ஒரு முறையாக இருந்தது, அவ்வளோதான். அதனால் நீங்கள் தாராளமாக யார் வேணாலும் செய்துக்கலாம். சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்க வேணாம். இப்போ இதில் பார்த்துங்க, சில பேர் இந்த காதில் மூக்குலலாம் எண்ணெய் விடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம்.
தேகத்துக்கு இருக்கணும். குறிப்பாக மறைமுக இடங்கள்ல கண்டிப்பாக நல்லா அப்ளை பண்ணணும். ஏன்னா அந்த அமானுஷ்யங்கள் எப்பவுமே அது உட்கார்ற இடம் வந்து உச்சந்தலை, இங்கே நெஞ்சுக்குழி, மார்பில், வயிறு, மறைமுக இடங்கள்ல, அது மாதிரி இந்த முட்டிக்காலுக்கு பின்பக்கம், முட்டிக்கு பின்பக்கம் இங்கெல்லாம் தான் உட்காரும். தரித்திரம் உட்கார்ற மாதிரி தான் அதெல்லாம். அப்போது நமக்கு எல்லாம் அந்த இடத்தெல்லாம் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி தொடச்சோம்னா நல்லது. பெண்களாக இருந்தாலும் தலைக்கு கண்டிப்பாக நல்லா எண்ணெய் போட்டுக்கணும். அதெல்லாம் அந்த தலையில் இருக்கிற எண்ணெயெல்லாம் அந்த துணியில் வழித்து எடுக்கணும். அப்படி இருந்து பண்ணால் ஒரு மாற்றம் இருக்கும். செய்து பாருங்கள். சில பேருக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஒத்துக்காது அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் வச்சு தொடச்சிக்கங்க. ஆனால் நல்லா வச்சு எடுக்கிறது தான் கரெக்டு. சில பேர் தான் எண்ணெய் தேய்ச்சி குளித்தா எங்களுக்கு ஒத்துக்காது, இது வந்துடும் அது வந்துடும்னு சொன்னாங்கன்னா அவங்க மட்டும் மாற்று ஐடியாவாக கொஞ்சமாக ஒரு சாஸ்திரத்துக்கு பண்ணி கூட தொடச்சி எடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லது. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.